சாம்பியன் டிராபி ஃபைனலுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஒரு பெரிய அதிர்ச்சிக்குன்னு சொல்லி மீம்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு வந்துட்டுங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்துட்டு நம்ம கிங் கோலி, ஹிட்மேன் ஜடேஜா இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெண்டே ரிட்டையர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி சாம்பியன் டிராபி வாங்கி கொடுத்துட்டு ஒன் டே மேட்ச் வந்து ரிட்டையர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய மெயின் ஸ்டார்ஸ்லாம் வந்து இருந்துச்சுங்க. நம்ம கிங் கோலி என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, எட்டு வருஷத்துக்கு நான் கிரிக்கெட் விட்டு எங்கேயும் போக போகிறது இல்லை. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லைங்க, எட்டு வருஷங்க. எட்டு வருஷத்துக்கு நம்ம கிங் கோலி பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டாருங்க. அடுத்து நம்ம இங்கே ஹிட்மேன் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொன்னாங்க கிங் கோலி விளையாடுவார், ஹிட்மேன் தான் ரிட்டையர் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம ஹிட்மேனை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒன் டே மேட்ச்ல இருந்து ஓய்வு பெறும் எண்ணமே இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி சொன்னாலும் மிச்சம் ரெண்டு பேர்ட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரலங்க. அது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஜடேஜா, நம்ம கேன் வில்லியம்சனுங்க. இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சா மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஜடேஜா பார்த்தீங்கன்னா ஓய்வை பற்றி இப்போதைக்கு எதுவுமே சொல்லவே இல்லைங்க. நம்ம கேன் வில்லியம்சன் பார்த்தீங்கன்னா ஓய்வு பற்றி அவரும் சரியா எதுவுமே சொல்லவே இல்லைங்க. எந்த நியூஸுமே நமக்கு அந்த மாதிரி தெரியல. நம்ம கிங் கோலி, ஹிட்மேன் மாதிரி நம்ம ஜடேஜாவும் கேன் வில்லியம்சனும் ஒன் டே மேட்ச் வந்து ரிட்டையர் ஆகக்கூடாதுங்க. அதாங்க என்னோட ஒரே ஆசைங்க.